தமிழக அரசியல்ல தரங்கெட்ட அரசியல்வாதி யாருன்னு ஒரு பட்டியலிட்டோம்னா அதுல முதல் இடத்துல டெஃபினட்டா வருவாரு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான். அதுலயும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற கட்சிங்கிறதுல தமிழக பாஜகவுக்கும் நாத்தாவுக்கும் டஃப் ஃபைட் போயிட்டு இருக்கு போல. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் சமீபத்தில் லீக் ஆன ஆடியோவும் அந்த ஆடியோவுக்கு பப்ளிக்கா ரியாக்ட் பண்ண சீமானுமே சாட்சி. இது இளைஞர்களின் உணர்ச்சியை தூண்டி ஆள் சேர்க்கும் யுக்தி. அதன் மூலமா தான் மட்டும் வசூல் பண்ணிக்கணுங்கிற ஒரே நோக்கத்துல ஹிட்லர் ஸ்டைல சர்வாதிகார போக்குல கட்சியை நடத்திட்டு வராரு சீமான். தன்னுடைய வசூல் வேட்டையிலையும் புகழ் மலையிலையும் யாராவது பங்கு போறதுக்கு வந்தா அவங்கள தட்டி தூக்குறதா இவரோட அரசியல் பாணி. அப்படி அவரோட லேட்டஸ்ட் டார்கெட் தான் காளியம்மா. பொதுமக்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சியின் முகமாவே வளர்ந்துட்டு வராங்க காளியம்மா. அவங்களோட வளர்ச்சியில காதுல புகையின் எதிரொலிதான் அந்த ஆடியோல சீமான் பேசினா அந்த ஒரு வார்த்தை. காளியம்மால நான் அப்படித்தான் பேசுவேன், அவ்வளவு அக்கறையா இருந்தா தேர்தலை ஜெயிக்க வச்சு காமிச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேக்குறாரு சீமான். பெண்களையே இழிவா பேசுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு அப்ப கூட அவரோட பதில் தன்னோட சுயநலத்தை நோக்கி தான் வருதே தவிர தான் பேசுனது தப்பு அப்படின்னு இப்ப வரைக்கும் அவர் வருத்தம் தெரிவிக்கல. மீண்டும் மீண்டும் காளியம்மாவை ஒருமையில பேசி அசிங்கப்படுத்துறாரு. அதே மேடையில நடிகை விஜயலட்சுமியை ரெஃபரன்ஸ் கொடுத்து அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் தனக்கு பெண் ஃபாலோவர்ஸ் அதிகமானாங்க அப்படிங்கறதையும் தன்னோட ரொமான்ஸ் ஸ்கில் வெளியே வந்து இதெல்லாம் சாத்தியமாச்சுன்னு பெருமை பேசியிருக்காரு சீமான். எவ்வளவு பெரிய வன்மம் பாருங்க. பெண்களை திட்டுறதும் கொச்சப்படுத்துறதும் தான் சீமானோட பெரிய கொள்கையா இருக்கு. சீமானுக்கு தமிழ் தேசியம் எல்லாம் கொள்கையே கிடையாது. அதுலயும் உங்க மொபைல நீங்க அசிங்கமா பேசுனதும் கொச்சையா பேசுனதும் ரெக்கார்டு இருக்குன்னு வேற சொல்றீங்க. இதுல இருந்தே நல்லா தெரியுது சீமான் பெண்களையும் தாயும் எப்படி மதிக்கிறாருன்னு. பெண்களை குறித்து அவரோட தப்பான பார்வை எப்படிங்கிறது எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. தமிழன் தமிழன்னு கருப்பை கொண்டாடுற சீமான் நித்யானந்தாவை சுத்தி வெள்ளை வெள்ளையா பொண்ணுங்க இருக்காங்களேன்னு ஏக்கத்தோட பொறாமைப்படுறதோட அர்த்தம் என்னன்னு இப்பதான் புரியுது. எல்லாத்துக்கும் உச்சம் என்னன்னா, விஜயலட்சுமி பாலியல் புகாருக்கு வளசரவாக்கத்துக்கு விசாரணைக்கு வந்த சீமான் அவர் மனைவியோட ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதை நம்ம இந்த இடத்துல நோட் பண்ணியே ஆகணும். அதாவது அவங்க மனைவி கேட்டாங்களாமா, இவ்வளவு பொம்பளைங்க இருக்கும்போது கொள்ளையில பழகிறதுக்கு உனக்கு ஒரு பொம்பளை கிடைக்கலையா, இவதான் கிடைச்சாலான்னு கேட்டாங்களாமா. அத அவரோட பாடி லாங்குவேஜ்ல என்ன ஒரு அலட்சியமாவும் திமிராவும் பேசினாரு. ஆனா அதையும் ரசிச்சு பார்த்து சிரிச்சாங்க பாத்தியா அவங்க மனைவி. அது கொடூரத்தின் உச்சம். இந்த நிலம் மட்டும் என் கைக்கு வரட்டும் அப்படின்னு மேடந்தோறும் முழங்குற சீமான் கையில மட்டும் இந்த நிலம் போய் சிக்குச்சுன்னா பெண்களோட நிலைமைய நினைச்சு பார்த்தாவே பயமா இருக்குன்னு பெண் எழுத்தாளர்கள் அவ்வப்போது எழுதுறதையும் இந்த இடத்துல நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க காளியம்மா, உங்க கட்சியில பெண்களுக்கு உண்டான மரியாதை இவ்வளவுதான்னு சீமான் எப்பேற்பட்ட ஆளுன்னு இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க. இதுதான் அரசியல்.